வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜியின் வழக்கில் நீதிமன்றத்தில் புதிய உத்தரவு, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது என்னவென்றால், செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் கோரிய தாக்கல் செய்யப்பட்டிருந்த மேல்முறையீடு மனுவை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வந்து பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் வழக்கில் முன்னாள் அமைச்சர் என்று கூறப்படும் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் மூன்று மாத காலத்தில் விசாரித்து முடித்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு எதிராகவும் தனக்கு ஜாமீன் வழங்க கோரியும் செந்தில் பாலாஜி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதனால் ஏற்கனவே இந்த ஒரு மனுவை மீது பதிலளிக்க அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் உத்தரவிட்டிருந்த நிலையில இந்த வழக்கானது இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அதில் தற்பொழுது அமலாக்கத்துறை சார்பாக பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த மனுவை செந்தில் பாலாஜி விசாரணைக்கு அதை விசாரணைக்குரிய முறையில் ஒத்துழைப்பு வழங்க மறுக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தாலும் அவர் எம்எல்ஏ பொறுப்பில் உள்ளதால் அவர் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைக்கக்கூடிய அபாயமும் வழக்கின் விசாரணையிலும் முட்டுக்கட்டையாக இருப்பார் என்பதால் செந்தில் பாலாஜியின் மனுக்களை தயவு செய்து விசாரிக்க கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்கள் இந்த மனுவில் அமலாக்கத்துறை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்களாம். இது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை இன்று நடைபெற இருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் தரக்கூடாது என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பது செந்தில் பாலாஜியின் மனு மேலான சிக்கல் மேலும் எழுப்பப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல கொடுத்து வைங்க மக்களே. நன்றி, வணக்கம்.